ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு பச்சை பயிறு தோசையும் அதுக்கு காம்பினேஷனாக சூப்பராக ஒரு கார சட்னியும் எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இட்லி மாவு இல்லாத சமயத்தில் இந்த தோசை தாங்க ஃபஸ்ட்டு ஆப்ஷன். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். தோசைக்கான மாவு அரைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு முழு பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க தோலோட. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் தான் அளந்திருக்கேன். உங்களுக்கு எது சௌகரியமோ நீங்கள் அதில் அளந்துக்கலாம். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி அதையுமே இது கூடவே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையுமே நம்ம ஒன்றாவே ஊற வச்சிடலாங்க. தனித்தனியாக ஊற வைக்கணும்லாம் இல்லை. மூணுத்தையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 7-8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அந்த மாதிரி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. 7லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊறுச்சுன்னா சரியாக இருக்கும். நம்ம காலையில் தோசை ஊற்ற போகிறோன்னா முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டோன்னா கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ண போகிறீங்கன்னா நைட்டே முந்தின நாள் நைட்டே ஊற வச்சிடலாங்க. அதுவே நைட்டு டின்னருக்கு பண்ண போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுட்டோன்னா நல்லா வந்து ஒரு 7-8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம மாவு அரைக்கிறதுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சம் சீரகமும் தேவையான அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்து தண்ணி விட்டு விட்டு நல்லா மைய அரைச்சிடலாங்க. அரைக்கும் போது தண்ணி வந்து கொஞ்சம் திட்டமாகவே ஊற்றி அரைச்சிக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா தோசை ரொம்ப வெள வெளப்பாக இருக்குங்க. அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. இந்த அளவுக்கு மாவை அரைச்சிடலாம். பேட்ச் பேட்சாக ஒரு 2-3 தடவையாக சேர்த்து நான் எல்லா மாவையும் அரைச்சிட்டேங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி திட்டமாக இருக்கணுங்க. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இட்லி அரிசி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால தோசை நல்லாவே கிறிஸ்பியாக இருக்குங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. இது எப்படியே இருக்கட்டுங்க. இந்த சமயத்தில் நம்ம இந்த தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக ஒரு கார சட்னி அரைச்சிடலாம். சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, 4-5 பெரிய வெங்காயம் எடுத்துருக்காங்க. சட்னியை வதக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து அது நல்லா செவந்து வர சமயத்தில் அரை ஸ்பூன் சீரகமும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கிடலாம். பச்சைப்பயிறு தோசைக்கு இந்த கார சட்னி சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் பாதி அளவுக்கு வதங்கினதும் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கிடுறேங்க. இது ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கடைசியாக இறக்க போகிற சமயத்தில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையுமே ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு இறக்கிடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா ஆறட்டுங்க. நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து சட்னியாக அரைச்சிடலாம்.
இந்த கார சட்னி இட்லி, தோசை, பச்சை பயிறு தோசை, கேழ்வரகு தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி கார சட்னி அரைச்சி பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு சட்னி அரைச்சாச்சுங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் தாளித்து கொட்டினோன்னா சட்னியும் ரெடிங்க. சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுத்தது நம்ம தோசையை ஊற்றிடலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவு வந்துட்டு தோசையாக ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கிறிஸ்பியாகவே வரும். அதனால் நீங்கள் நல்லா மெலிசாக கூட ஊற்றிக்கலாம். நிறைய ப்ரோட்டீன், அதே மாதிரி ஃபைபர் ரிச்சாக இருக்கிறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்லதுங்க. அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ரெண்டு சாப்பிட்டாலே போதும், நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு சைடும் செவந்து வந்ததும் தோசையை எடுத்துடலாங்க. இதே மாதிரி எல்லா தோசையுமே நம்ம ஊற்றிக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு பச்சைப்பயிறு தோசையும் அதுக்கு காம்பினேஷனாக சூப்பராக ஒரு காரச்சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.